Hi friends, welcome to Velsaran. எல்லோரையும் திருப்திப்படுத்த முடியுமா? அந்த கதை தான் பார்க்க போகிறோம். ஒரு விவசாயி அவரோட கழுதையை விற்கிறதுக்கு தீர்மானிச்சுட்டு அவர் பையனையும் சந்தைக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அப்பொழுது கூட்டிகிட்டு போகும்போது நம்ம வந்து ஏறி உட்காந்து சவாரி செய்ய வேண்டாம், அது மிகவும் களைப்படைஞ்சிருச்சுன்னா யாரும் வாங்க மாட்டாங்கன்னு கயிறை வச்சு இழுத்துட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போது வந்து ஒரு வழிப்போக்கர் சொல்கிறாரு, நீங்கள் என்ன முட்டாள்களா, ரெண்டு பேரும் நடந்து போகிறீங்க, யாராவது ஒருத்தர் சவாரி செய்யலாமே அப்படின்னு சொல்கிறாரு. சரி, அப்போ அவரும் யோசிக்கிறாரு, சரி நம்ம பையனை உட்கார வச்சு கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பையனை ஏறி உட்கார வச்சு சிறிது தூரம் நடந்து சென்ற பிறகு அங்கே வழிப்போக்கர்கள் சொல்கிறாங்க, சின்ன பையனாக இருந்துக்கிட்டு உங்கள் அப்பா வயசான ஆளை நடக்க வச்சிட்ருக்கியே, நீ இப்படி ஏறி உட்காந்துட்டு போறியே தம்பின்னு சொல்கிறாரு. சரி, நான் அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காக அந்த பையன் கீழே இறங்கிட்டு அவங்க அப்பாவை உட்கார வச்சுட்டு பயணத்தை தொடர்றாங்க. அப்போ ஒரு முதிய பெண்கள் வந்து பார்த்துட்டு சொல்கிறாங்க, பெரிய மனுஷனாக இருந்துட்டு இப்படி சின்ன பையனை நடக்க வச்சு கொடுமைப்படுத்துறீரியே, நீ எல்லாம் மனுஷனா அப்படின்னு சொன்னோன்னா அவங்க அந்த அம்மா மாதிரி திருப்திப்படுத்தணும், வழிபோக்கர்களும் இப்படி சொல்கிறாங்களே என்ன செய்யன்னு சொல்லிட்டு தான் பையனையும் ஏறிக்கோன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஏறி உட்காந்து போகிறாங்க. இதை பல பேர் தெருக்களில் பார்க்குறாங்க, உழவர்களும் பார்க்காங்க. அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, இப்படி ரெண்டு பேரும் ஏறி உட்காந்து சவாரி செய்கிறாங்களே, அது சுமை தாங்காமல் அது நொடிந்து போகாதா, பாவம்லே எப்படி கொடுமைப்படுத்துறீங்களேன்னு சொல்கிறாரு. அவருக்கு கோவமாயிடுச்சு. சரி, வேறு வழியே இல்லை, கம்பை வச்சு அந்த கை கால் எல்லாத்தையும் கழுதையோட காலை கெட்டி நம்ம இருபுறமும் பிடிச்சி தூக்கிட்டு போகணும்னு தூக்கிட்டு போகிறாங்க. அப்போது ஒரு ஆற்றை கடக்க வேண்டிய சூழ்நிலை வருது. கடந்து செல்லும்போது அங்குள்ள மனிதர்கள்லாம் கை தட்டி சிரிக்காங்க, இவங்க என்ன முட்டாளா, கழுதையை எப்படி கெட்டி தூக்கிட்டு போகிறாங்கன்னொன்னே அந்த சத்தத்தை கேட்டு அது மிரண்டு பெருமூச்சு விடுது. இருவரோட கைப்பிடியும் நழுவி கீழே ஆற்றுக்குள்ளே அந்த கழுதை விழுந்துருது, ஆற்றோட போயிடுது. அப்போ வெறுங்கையோடு அவங்க ரெண்டு பேரும் வீடு திரும்புகிறாங்க. இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்கள திருப்திப்படுத்தணும் இவங்கள திருப்திப்படுத்தணும், நம்ம மாற்றி மாற்றி செஞ்சோன்னா எதுவுமே உருப்படியாக நடக்காதுன்னு தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velsaran.